அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். ஓகே, இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாற்பத்தி நான்காவது M C Q கேள்வி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
கேள்வியை நீங்க வாசிங்க, நான் இங்க செய்கிறேன். அப்படியே நிப்பாட்டு கேள்வியை வாசிங்க, ரீட் பண்ணி நீங்க படத்தையும் கேளுங்க. எங்க நான் வாரேன் தம்பி, டைரக்டா ஆன்சருக்கு வாரேன். லேசி ரைட். கேள்வியை ரீட் பண்ணி நான் டைம் போக விரும்பல தம்பி. ஒரு குழாய் ஒன்று இருக்குது. இந்த குழாயில விட்டம் தரப்பட்டிருக்குது. சரி, ஐந்து சென்டிமீட்டர் விட்டம் தரப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு வெளியேற இடத்துல ஒன்று தசம் இரண்டு ஐந்து சென்டிமீட்டர் விட்டம் தரப்பட்டு. ரைட். எனவே நான் டிரெக்டா டிரெக்டா வாரேன் தம்பி. போர்டை பாருங்க. இது ஐந்து சென்டிமீட்டர் விட்டம் தந்திருக்கக்கூடிய இடம். ரைட், இதை டூ டியில் ஹீரோ ப்ளீஸ். இது ஐந்து சென்டிமீட்டர் விட்டம் தந்திருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல ஐந்து சென்டிமீட்டர்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு பிறகு இது வந்து தம்பி இது என்ன கொஞ்சம் சின்னதாகுது. அங்க என்ன சொல்றாரு, விட்டம் இரண்டு தசம் ஐந்து சென்டிமீட்டர்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, அது இன்னும் சின்னதாகுது தம்பி. எங்க சொல்றாரு விட்டம்னு சொல்லி சொல்றது, விட்டம்னு சொல்லி சொல்றது என்னன்னு சொல்லி ஒன்று தசம் இரண்டு ஐந்துன்னு சொல்லி சொல்றாரு. எங்க என்ன தம்பி விட்டம் ஐந்து சென்டிமீட்டர். இந்த இடத்துல ஐந்து சென்டிமீட்டர் விட்டம்ண்டா ஆறு என்ன ரெண்டு தசம் ஐந்து சென்டிமீட்டர். பிறகு இங்க தான் கேட்கிறார் டிரெக்டா. இது எங்களுக்கு தேவையில்லை, தந்திருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா கேட்கறது இங்க. இந்த இடத்துல தம்பி விட்டம் ஒன்று தசம் இரண்டு ஐந்து, ஒன்று தசம் இரண்டு ஐந்து. அப்ப இந்த இடத்துல ஆறை என்ன தம்பி, இங்க ஆறை என்ன, ஆறைய பெருமானம் சொல்லுவோம் தம்பி. விட்டம் ஒன்று தசம் இரண்டு ஐந்துன்னு சொல்லி சொன்னா, ஒன்று தசம் இரண்டு ஐந்துன்னு சொல்லி சொன்னா பூஜ்ஜியம் தசம் எத்தனைன்னு சொல்லி வரும், பூஜ்ஜியம் தசம் ஆறு இரண்டு ஐந்து. எஸ், ஐடியா வழங்குது. ரைட். ஏன்னா நூத்தி இருபத்தி ஐந்துன்னா அறுபத்தி ரெண்டு தசம் ஐந்து. ஓகே, ஆறு இரண்டு ஐந்து. இது ரெண்டுக்கும் தம்பி இப்படியெல்லாம் போட்டுக்கொண்டு கஷ்டப்படுறதுக்கு நான் விரும்பல. நான் டிரெக்டா போடுறேன் பாருங்க. ஏன்னா ரெண்டு தசம் ஐந்து இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கொண்டிருக்க நான் விரும்பல. நான் டிரெக்டா போடுறேன். இதை நான் சொல்றேன் தம்பி ஆறுன்னு சொல்லி, இவர்கிட்ட ஆறை நான் சொல்றேன் ஆறுன்னு சொல்லி, இவருடைய ஆறை என்ன இவருடைய ஆர்ஐ என்ன? டிரெக்டா சொல்றேன் ஃபோர் ஆர்னு சொல்றேன். இவ்வளவுதான். இதெல்லாம் போட்டுக்கொண்டு தடமாற தேவை. ஐடியா வழங்குறா. நீங்க செய்யறதும் நான் செய்யறதும் பாருங்க தம்பி, கஷ்டப்பட்டு செய்யாதே, ஸ்மார்ட்டா செய் தம்பி. தொடர்பாய்ச்சல் சமன்பாடு என்ன? இதை நான் சொல்றேன் பிரதேசம் ஒன்று என்றேன், இந்த பிரதேசம் ரெண்டு என்று. எனவே ஏ ஒன் we one Saman A two we do தான் கேள்வி. இப்ப இங்க சொல்றாரு யார் எனக்கு தேவை? We do தான் தேவை தம்பி. ஏ ஒன் என்று சொல்லி சொல்ற நேரம் பை இன்டு ஆர்ஐ என்ன? ஃபோர் ஆர் முழுவதின் வர்க்கம் தர வேகம் என்ன? We one என்று போட்டு. ஓகே, சமன் ஏ டூன்னு சொல்லி சொல்றது பை தர ஆர்ஐ என்ன? ஆர். ஸோ ஆர் வர்க்கம் தர வேகம் we do. தம்பி சமன்பாட்டுக்கு எங்களே மங்களே ஒரே கணியங்கள். சோ விட்டு இந்த இடத்துல ஆர் தர வர்க்கம் ஆர் வர்க்கம் என்று வரும். ஸோ அப்ப இந்த ஆரையும் இந்த ஆர் வர்க்கத்தையும் இப்பதே வெட்டி விடு. எங்கப்பா யார் மிச்சம் தம்பி? நாலு வர்க்கம் பதினாறு மிச்சம். ஐடியா மலர் நாலு வர்க்கம் எத்தனை மிச்சம்? பதினாறு மிச்சம். ஸோ பதினாறு தர வி ஒன்னின் கீழே யாரு? We do. So we டூன்னு சொல்லி சொல்றது வி ஒன்ட பதினாறு மடங்கு. இந்த இடத்தால வாரதுல பதினாறு மடங்கு வெளியில வரும். இன்னும் சிம்பிளா சொன்னா தம்பி பதினாறுன்றது வி டூவை வி ஒன்னால பிரிக்கிறது. இந்த இடத்தால வார வேக வே தம்பி இங்க வார வேகத்தால இங்க வார வேகத்தை பிரிச்சா சிம்பிளா சொன்னா தம்பி எங்க ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூல வந்தா இங்க என்ன செய்யும்? பதினாறு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூல போகும். Sorry minus one minus one sorry sorry minus ஒன்ல வந்தால் எங்க மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்ல போகும். ஐடியா விளங்குற? ஸோ we one கீழே வி டூனா பதினாறு. Idea full clear. லேசான ஒரு கேள்வி ஏன்னா இது இங்கே வச்சே செஞ்சுட்டு போயிடும். நாலு வர்க்கம் பதினாறு we one Saman we do. இப்போ பதினாறு மடங்கு. எக்ஸாம்ல செய்யறதுக்கு தம்பி லேசா பார்க்கலும் பாருங்க, இங்க ஆர் இங்க ஃபோர் ஆர் ஆறு மாறு வெட்டும். அப்ப நாலு வர்க்கம் விட்டா பதினாறு. ஸோ மனசால செஞ்சு ஆன்சர் கொடுக்கிறேன், மனசால செஞ்சு ஆன்சர் கொடுக்கிறேன். ஏழுமா இல்லை? ஓகே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் சந்திப்போம் இன்னும் ஒரு கேள்வியில். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜிசாக்குமுல்லாஹ் ஹைரன்.